Hello friends, welcome back A P Astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்கள் மட்டும் கிடையாதுங்க, ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் பாருங்கள். ஆக்சுவலி இப்போ பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த பிப்ரவரி மாதம் முடியறதுக்குள்ள பிப்ரவரியில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வரப்போகுது. அது என்ன நாள்னா பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி. பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று தமிழ் மாதம் பதினோராவது மாதமான மாசியுடைய பதினைந்தாம் நாள். கிழமை வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இது ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் இந்த அமாவாசையிலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா சிம்ம ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாசி அமாவாசை உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டமான பலன் கிடைக்கும். இதே பாதகமாக இருந்தால் ரொம்ப ஆபத்தான விஷயங்கள் கூட நடக்கலாம். அதனால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு, அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த அமாவாசையுடைய சிறப்புகளையும் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் மறந்தும் சில விஷயங்கள் செய்யக்கூடாது, அது என்னங்கிறதையும் சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க ஃபஸ்ட்டு மாசி அமாவாசையுடைய சிறப்பை வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசையானது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. ஆக்சுவலி இந்த மாசி அமாவாசை தினத்துடைய சிறப்புகளையும் பலன்களையும் கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி தை பிறந்ததும் கடுமையான கோடை காலத்தில் நாம் இருந்திருப்போம். அதுக்கப்புறம் வெப்பம் சுட்டெரிக்கிறதுக்கு முன்பாக ஒரு பருவம் வரும், அதுதான் வசந்த காலம். அந்த வசந்த காலம் தை மாதத்திற்கு அடுத்து வரக்கூடிய மாசி மாதத்தில் வரும். ஸோ அதனால் இந்த மாதத்தை வசந்த மாதம் என்று ஒரு பக்கம் அழைக்கலாம். பல சிறப்புகள் கொண்டதாக மாசி மாதம் திகழ்கிறது.
இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் மாசி அமாவாசை. இந்த தினத்துடைய சிறப்புகளையும் பலன்களையும் பற்றி கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளணும். மாசி அமாவாசை கடுங்களில் காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்குவதை குறிக்கக்கூடிய காலமாக சொல்லப்படுது. ஆன்மீக சிறப்புமிக்க இந்த மாசி மாதத்துல பல வகையான சிறப்புகள் வரும். சிவராத்திரி, காரடையா நோன்பு, ஹோலி பண்டிகை இந்த மாதிரி பல திருவிழாக்கள் கொண்டாடப்படும். மேலும் பல சிவன் மற்றும் பெருமாள் கோயில்களில் தீர்த்தவாரி விழாக்களும் நடத்தப்படும். அப்படிப்பட்ட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி அமாவாசை தினமும் ஒரு முக்கியமான நாளாக உங்களுக்கு சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த அமாவாசையில் நீங்கள் வந்து பண்ண வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு அப்பா அம்மா இல்லை அப்படின்றவங்க சிம்மராசிக்காரங்க ஆண்கள் இருப்பீங்கள, அவங்க இந்த தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குளக்கரை மற்றும் ஆற்றங்கரைக்கு போய் உங்கள் பெற்றோர்களுக்கு திதி போன்றவற்றை தரணும். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இந்த நாளில் செய்ய வேண்டிய விஷயம் இதுதான் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த நாளில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் செய்யணும். இது தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரம் செய்கிறவங்க இந்த மாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி கழிக்கணும். பூசணிக்காயை வாங்கி அதில் சிகப்பை நிறையா போட்டு நீங்கள் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல சுற்றி போட்டு உடைக்கணும். இது மாசி அமாவாசையில் பண்ணிங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலங்கள் தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபங்கள் ஏற்படும், வீண் செலவுகள் ஏற்படாது. அதனால் இதை சிம்ம ராசிக்காரங்க தொழில் வியாபாரம் செய்கிறவங்க கண்டிப்பாக பண்ணணும். அப்புறம் இந்த அமாவாசை அன்னைக்கு உங்கள் பெற்றோர்கள் மட்டும் இல்லாமல் சமீபத்தில் மறைந்த உறவினர்கள் இருக்காங்களே அவங்களுக்கும் சேர்த்து தர்ப்பணம் தரலாம். ஆக்சுவலி இப்படி நீங்கள் தர்ப்பணம் தந்தீங்கன்னா பித்யோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் நற்கதி அடைந்து அவங்களுடைய ஆசைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மாசி அமாவாசையில் இந்த மாதிரியான தர்ப்பணமும் செய்யலாம். இப்படி நீங்கள் இந்த மாசி அமாவாசையில் சிம்மராசிக்காரங்க தர்ப்பணம் செய்து உங்களுடைய முன்னோர்களை வணங்குனீங்கன்னா குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கிரகதோஷம் நீங்கும், திருமண தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடு போன்றவை எல்லாமே தீரும். அப்புறம் உங்களுக்கு சில பேருக்கெல்லாம் சுபகாரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது திருமணம் போன்ற விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். இது போன்ற சிக்கலை சந்திக்கக்கூடிய நீங்கள் இதிலிருந்து சீக்கிரமாக வெளிவருவதற்கு இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு தர்ப்பணம் செய்து வணங்குனீங்கனாவே எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் விலகி நல்லது நடக்கும். அதனால் இந்த நாளில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது முன்னோர் வழிபாடு தான். அதை மறக்காமல் சிம்ம ராசிக்காரங்க பெற்றோர் இல்லாமல் இருக்கிறவங்க செய்திடுங்க. ஸோ இதுதாங்க மாசி அமாவாசையுடைய சிறப்பு. இந்த மாசி அமாவாசையிலிருந்து சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய ஸ்பெஷல் பலன்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அமைதியான தோற்றமும் அலட்டி கொள்ளாமல் இயல்பான மனநிலையில் பிறரிடம் அன்பு செலுத்தக்கூடிய நீங்கள் இந்த டைம் ரொம்ப கவனமாக செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி நற்பெயர் பெறுவதற்காக நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு அடியும் பார்த்து வைக்கணும். இல்லைனா பயங்கரமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. எச்சரிக்கையோடு சிறப்பு பலனாக உத்தியோகத்தில் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். தெளிவாக உத்தியோகத்தில் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைத்துவிடும். ஆனால் நீங்கள் நினைத்திருந்த ஒரு காரியம் நிறைவேறாமல் போகும். வேலை விஷயமாக நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரி இருக்குது. நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய உடைமைகளை பார்த்துக்குங்க. உங்களுடைய பர்சனல் விஷயங்களை நீங்கள் கேரி பண்ணிட்டு போகும்போது அதையும் ரொம்ப சேஃபாக பார்த்துக்குங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான ஆபத்து ஏற்படும். ஸோ உத்தியோகத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில எச்சரிக்கையானது இருக்குது. ஸோ இதற்கேற்ப சிம்ம ராசிக்காரங்க செயல்படுங்க. நெக்ஸ்ட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் நீங்கள் சிறிய அளவில் செய்தாலும் சரி, பெரிய அளவில் செய்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும்னா கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். கொடுக்கறது ஒரு பக்கம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும், வாங்குறது ஒரு பக்கம் எப்படி வாங்குகிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ பார்த்து தான் செயல்படணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பேர் ஆபத்து வரும். ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க வியாபார விஷயத்தில் கவனமாக முடிவெடுக்கிறது நல்லது. இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வியாபாரத்தை தொடர்ந்து குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் தலைவிகளாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் சேர்த்து வைத்திருந்த பணத்தை உங்கள் பிள்ளைகளுக்காக வங்கி கணக்கில் ஒரு தொகையாக டெபாசிட் செய்து விடுங்க. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம். இந்த அமாவாசையிலிருந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுறது உங்களுக்கு நிலைத்து நிற்கும். அதனால் ஃபஸ்ட்டு டெபாசிட் பண்ணுங்க. அக்கம் பக்க வீட்டாரிடம் நல்ல நட்புறவு நீடிக்கிற மாதிரி பழகுங்க. நிறைய மனவிட்டு பேசுங்க. நிறைய அவங்களோட விஷயங்களையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ நல்ல ஒரு நட்புறவு இருக்கிறதுக்கு நிறைய பேசணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குடும்பத்தில் இந்த மாதிரி நீங்கள் செயல்படணும் என்று இந்த அமாவாசைக்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளியூர் சென்று வருவதற்கு சூழ்நிலை அமையும். அப்புறம் லொக்கேஷன் அல்லது படப்பிடிப்பிற்காக செல்வதும் போது உங்களுடைய உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கலைஞர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மாணவ மாணவிகள் கல்வி சுற்றுலா செல்வதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். உடல் நலத்தில் அக்கறையோடு இருக்கணும். சிலருக்கெல்லாம் கண் பார்வை மங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கிறது நல்லது. அதெல்லாம் பெறாமல் இருக்கிறது ரொம்ப ஆபத்து. அதனால் மருத்துவ சிகிச்சை பெற்றுக்குங்க. இது மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரி தான் சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பலனை பெறுவீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை சொல்லிட்டேன், சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்து முடித்ததுக்கு பின்னாடி மாலையில் ஐயப்ப சுவாமிக்கு கருப்பு நிற ஆடையை சாத்துவது நல்லது. இதை ஒன்று சாத்துனீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல தொந்தரவுகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதனால் இது ஒன்று மட்டும் மறக்காமல் வந்து சாத்துங்க. இதுதான் உங்களுக்கு சிறப்பு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து கண்டிப்பாக வந்து பயனடையட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்க இருந்தால் இருப்பாங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.